கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை கேட்போம். சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி ஐந்து இவ்விதமாக சொல்லுகிறது: நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயது உள்ளவனுமானேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் நான் காணவில்லை. இதுல அண்டர்லைன் பண்ண வேண்டிய ஒரு வார்த்தை, அவன் சன்னதி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதை நான் காணவில்லை. இங்க சில நேரங்கள்ல ஆண்டவருக்கு நம்ம உண்மையா இருப்போம், அதனால் என்ன பலன் நம்ம நினைப்போம். நம்முடைய சந்ததியை ஆண்டவர் வித்தியாசமாக நடத்துகிறார். என்னுடைய மனைவியினுடைய தகப்பனார் நீதிமானாக இருந்து ஆண்டவருடைய பணிகளை தெளிவாக செய்கின்றவராக இருந்தார். அவர் வேலை பார்த்த இடங்களுக்கெல்லாம் நான் செல்லும் பொழுது, ஐயா அவர் காலத்துல தான், ஐயா அவர் காலத்துல தான், அவரால் தான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அவரை குறித்து மேன்மையாக பேசக்கூடிய, சுயநலமே இல்லாமல் தங்களுடைய வருமானத்தின் பெரும் பகுதியை ஏழை எளியவர்களுக்காகவே செலவிடக்கூடிய ஒரு கிருபை கொடுத்திருந்தார். தன்னுடைய ஐம்பதாவது வயதில் மரிக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. இந்த வசனத்தின் அப்பிரகாரம் அவன் சன்னதி, அப்போ அவருடைய பிள்ளைகள் அவர்கள் மரிக்கும் பொழுது எந்த பிள்ளைகளும் வேலைக்கு வரவில்லை. ஒருவருடைய கடைசி பிள்ளைக்கு ரொம்ப சின்ன வயசு, மொத்தம் ஆறு பிள்ளைகள் எல்லாருமே தெருவில் நிற்கக்கூடிய நிலையில் காணப்பட்டது. அந்த கிராமத்தில் உள்ளவர்களெல்லாம் அந்த குடும்பம் அழிந்தது என்று எண்ணிக்கொண்டார்கள். இப்பொழுது காலங்கள் உருண்டோடுகிறது. எண்பதிலே நடந்த ஒரு சம்பவம். இப்போ நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிற்பாடு இந்த சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா, ஆறு பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆச்சரியமான விதத்திலே யாரிடத்திலும் யாரும் கையேந்தாதபடி ஆண்டவருக்கு முன்பாக முழங்கால் பணியிடக்கூடியவர்களாக தங்களை மாற்றிக்கொண்டு கர்த்தரால் உயர்வு பெறக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம். ஒரு தகப்பனார் இருந்து தன்னுடைய குடும்பத்தினுடைய காரியங்களை கவனிப்பதை விட கர்த்தரே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய காரியங்களையும் ஆச்சரியமாக, அற்புதமாக, மகிமையாக நடத்தியிருக்கிறார். இந்த வசனம் எவ்வளவு உண்மையானது. தாவீதும் தன்னுடைய அனுபவத்திலே சொல்லுகிறார், ஆண்டவருடைய பிள்ளைகளாக அவருடைய இரத்தத்தினால கழுவப்பட்டவர்களாக இருந்தால் அவருடைய சந்ததி ஒரு நாளும் அப்பத்துக்கு இறந்து திரிய வேண்டிய அவசியமில்லை. ஆண்டவரே, நாங்கள் நீதிமானாக வாழ்ந்து இந்த ஆசீர்வாதங்களை அனுபவிக்க எங்களுக்கு பலன் தாரும் என்று நீங்கள் கேளுங்கள். நல்ல ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி எங்களை நடத்துகிறீர். தொடர்ந்து இதே போன்ற அனுபவங்களை ஒவ்வொரு பிள்ளைகளும் அனுபவிக்க உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.